ஆதவாபாக்கம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு. காஞ்சிபுரம் ஆதவப்பாக்கம் ஊராட்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பேருந்து நிலையத்தில் நீர்மோர் பந்தலை உத்திரமேரூர் கிழக்கு ஒன்றிய நிர்வாகி திருப்புலிவனம் ரஞ்சிகுமார் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், குளிர்பானம், வெள்ளரிக்காய், தர்பூசணி, இளநீர் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கினார். இந்நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி ஒன்றிய பொறுப்பாளர் AVM Vinod கலந்து கொண்டார். மேலும் இந்நிகழ்வுக்கான ஏற்பாட்டை ஒன்றிய நிர்வாகி சிவகுமார் செய்திருந்தார். உத்திரமேரூர் கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள் குணால், சேது, சதீஷ், குணசேகரன், செல்வமணி, விசு, பிரகாஷ், மாரிமுத்து மற்றும் ஆதவப்பாக்கம் ஊராட்சி நிர்வாகிகள் சுந்தர், சதீஷ், சின்ராஜி, முத்துக்குமார், கணேஷ், கிஷோர், ஜெயபிரகாஷ், மணிகண்டன், பார்த்தசாரதி, ரோஹித், விஸ்வா, மாதேஷ், ஆகாஷ், விஷால், சந்திரசேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பொதுமக்கள், மகளிர் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.